பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறைவார்த்தை 20. நீயோ உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரித்தழலை குவிப்பாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, இந்த நேரத்திலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்களே, உங்களை அவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களை மட்டுமல்ல, யார் யாருக்காக ஜெபிக்கிறீர்களோ அவர்களும் ஆசி பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்வார்கள், அவர்களும் அவ்வாறே இருப்பார்கள். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த செய்தியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பங்கின் குழுவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள், உறவினரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது உண்மையிலே அவர்களுக்குள்ளும் ஒரு மனமாற்றம் அடைந்து அவர்கள் உண்மையிலே ஆண்டவருடைய கரத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பார்கள். மறு உலகத்திற்குள் கடந்து போகும் பொழுதும் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் இருந்து கடவுளை ஆராதிக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ எதிரிகள் இருக்கிறார்கள், அப்படித்தானே? இது நான் உங்களை தேடி வந்து உங்களுக்கு யாரெல்லாம் எதிரிகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு பட்டியலே போட்டு நீங்கள் சொல்வீர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் வாழ்நாளில் சந்தித்திருக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செய்திருக்கிறார்கள் என்று கேட்டால் அப்படியே ஒரு டைரி முழுவதும் நீங்கள் பெயர்களை எழுதி தரலாம். அந்த அளவுக்கு நீங்கள் துரோகங்களை சந்தித்திருக்கலாம். உங்களுடைய குடும்பத்திலும் கூட உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், துரோகிகள் இருக்கலாம், உங்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம், உங்களை காயப்படுத்தியவர்கள் இருக்கலாம், உங்களை அழ வைத்து அதில் சந்தோஷம் அடையக்கூடியவர்கள் இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் இரண்டு வகையான வார்த்தைகளை பேசி, உங்களுக்கு தெரியும், பிளவுபட்ட வார்த்தைகளை பேசி, இரண்டு அர்த்தம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசி, சாடையாக பேசி உங்களை அவமானப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அப்படிப்பட்ட யாராவது இந்த உலகத்தில் உனக்கு முன்பாக இருக்கிறார்கள் என்றால், நீர் அவர்களை அறிந்திருக்கிறாய் என்றால், அவர்களை எனது சமூகத்தில் நீ அழைத்து வா. எனக்கு தெரியும் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்றும், ஆனால் அவர்களை நீ எப்படி என்னிடம் அழைத்து வருகிறாய் என்பதை நான் பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார்.
பிரியமானவர்களே, எதிரிகளை நமது சார்பாக முதலில் வர வைக்க வேண்டும் என்று இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். முதலில் நமது சார்பாக வரவழைத்தால் தான் அவர்களை நாம் கடவுளுக்கு முன்பாக அழைத்து செல்ல முடியும். எந்த ஒரு நபரையும் முதலில் நாம் போய் பேசி பழகிய பிறகுதான் அவர்களை ஒரு நல்ல வழியில் அழைத்து செல்ல முடியும். அப்படித்தானே? அதே போல்தான் இந்த நாட்களிலும் கூட நீங்கள் உங்கள் எதிரிகளை முதலில் உங்கள் சார்பாக உங்கள் அருகில் அவர்களை வர வைக்க வேண்டும். எப்படி வர வைக்க வேண்டும் என்றால், அதற்கு தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோம். உரோமையர் 12வது அதிகாரம் 20வது இறை வார்த்தை மறந்து விடாதீர்கள். புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே 12வது அதிகாரம் 20வது இறை வசனம் உங்களுடைய இதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீயோ உன் எதிரி பசியாய் இருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் ஒருவன் உங்களுக்கு எதிராக வருகிறான் என்றால், கோபத்தோடும் அவன் அவதூறான வார்த்தைகளை பேசிக்கொண்டு வருகிறான் என்றால், நீங்கள் சாந்த குணமாக இருந்து நீங்கள் அவன் மீது இரக்கம் கொண்டு அவரை வீட்டில் அழைத்து குடிப்பதற்கு ஒரு டம்ளார் தண்ணீர் கொடுத்தால் கூட அவனுடைய கோபம் குறைந்து போகுமா? அல்லேலூயா. அதே போல் அவனை வீட்டிற்குள் அழைத்து அவன் பசியாய் இருக்கலாம், அவனுக்கு உண்ண உணவு கொடுத்து பாருங்கள், உண்மையிலே அவனுக்குள் ஒரு மாற்றம் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இதை செய்து பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி அனுபவம் இருந்திருக்கின்றது. யார் யாரெல்லாம் என் மீது கோபத்தோடு சில நேரங்களில் பங்கில் வரும் பொழுது நான் அவர்களை அமர வைத்து முதலில் ஒரு கப்பு தண்ணீர் கொடுப்பது உண்டு. அதன் பிறகு ஒரு டீ அல்லது காஃபி போட்டு அவர்களுக்கு கொடுத்து அதன் பிறகுதான் அவர் சொல்ல வார்த்தைகளை நான் கேட்பேன். பிரியமானவர்களே, அதிலே ஒரு 50% பிரச்சனை முடிந்து போய்விடும் ஒரு டம்ளார் தண்ணீரே. அதன் பிறகு அவரோடு பேசி அவரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை அறிந்து கொண்டு உண்மையிலே வாழ முடியும். அன்பார்ந்தவர்களே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உண்மையிலே உங்களுக்கு எதிரிகள் உண்டு, எனக்கு தெரியும், ஆனால் அவர்களை நீ என்னிடம் அழைத்து வா. அவ்வாறு நீர் அழைத்து வர முதலில் நீ அவர்களோடு பேசி பழகி அவர்களுடைய தீமைகளை மன்னித்து பதில் தீமை செய்யாதபடி நீர் அவர்களோடு நெருங்கி பழகி அழைத்து வா, நான் அவர்களை மன்னித்து உனது சார்பாக வர வைப்பேன் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, உரோமியர் 12வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், எல்லா மனிதரும் நலமென கருதுபவை பற்றியே எண்ணுங்கள் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகின்றது.
கிறிஸ்துவோடு வாழ வேண்டுமே என்றால் உரோமியர் 12வது அதிகாரம் முழுவதையும் வாசித்து பாருங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள ஒழுக்க முறை என்ன என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். உரோமியர் 12:19 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பழி வாங்காதீர்கள், பழி வாங்குவதை என்னிடம் விட்டு விடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதுகை கடவுளுடைய சினத்திற்கு நாம் விட்டு விடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்கு உரியது என்று ஆண்டவர் உரோமியர் 12:19 சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, சில நேரங்களிலே வெஞ்சினத்தோடு நாம் அலைவோம், உள்ளத்திலே காயத்தோடு இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்போம், கசப்பு உணர்வோடு அலைந்து திரிந்து கொண்டு இருப்போம். நம்முடைய எதிரிகளை பார்க்கும் பொழுதும் சில நேரங்களிலே பழி வாங்கும் எண்ணத்தோடு இருப்போம். ஆண்டவர் சொல்லுகின்றார், எத்தனை வருடம் நீ வாழ போகின்றாய், நொடி பொழுதிலே இந்த உயிர் உன்னை விட்டு போய்விடும். அப்பொழுது நீர் மன்னிக்காமல் வந்தால் உனக்கு மோட்சத்திலே இடம் கிடைக்காது. எனவே வாழக்கூடிய நாட்களிலே நமக்கு எப்படி துரோகம் செய்திருந்தாலும் நம்முடைய ஆத்துமாவை பாதுகாப்பதற்காக முதலில் மன்னிக்க பழகிக் கொள்வோம். எதிரிகளை நமது சாயலாக நமது சார்பாக வர வைப்போம். அப்பொழுதுதான் அவர்களை ஆண்டவரிடம் அழைத்து சென்று அவர்களுடைய ஆன்மாவும் மனம் மாறும்படியாக அவர்களுக்காக பரிந்து பேச முடியும். எனவே தான் அந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், உரோமியர் 12:14 உங்களை துன்புறுத்துபவருக்கு ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த மனப்பக்குவம் எல்லோருக்கும் வந்துவிட்டால் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய அரசு இறை ஆட்சி அந்த இடத்திலே இருக்கும். நாமும் உண்மையிலே ஆண்டவரோடு ஆட்சி செய்ய முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய எதிரிகளை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஏன் என்னிடம் வந்து இவ்வாறு பேசினார், நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி நம்மையே திருத்திக் கொண்டு அவருக்காக நாம் ஆண்டவரிடம் பரிந்து பேசக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அந்த எதிரிகளை உமது சாயலா உமது சார்பாக வர வைப்பார். அப்படி வர வைக்கும் பொழுது ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் வல்லமையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையினால் தீமையை வென்று ஆண்டவருக்கு உகந்த ஒரு மனநிலையோடு வாழ நம்மை பழக்கிக் கொள்வோம். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்மோடு தங்கும். கண்களை மூடி சில மணி துளிகள் என்னோடு இணைந்து யாரையெல்லாம் எதிரிகள் என்று நினைக்கிறீர்களோ அவர்களை மன கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து ஆண்டவரிடம் ஜெபிப்போம். உங்களுடைய கணவராய் இருக்கலாம், மனைவியாய் இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், உங்களோடு உங்களுடைய கூட இருக்கக்கூடிய சகோதரிகளாக இருக்கலாம். அவர்களை ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு வந்து அவர்களுக்காக ஜெபிப்போம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு பக்கபலனாய் இருக்க ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வந்து நற்கருணையில இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மிடம் இருந்து ஆசீர்வாதங்களையும் அருள் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிறகும் மற்றவர்களை மன்னிக்காதபடி, ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளாதபடி இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் யாரையெல்லாம் எதிரிகள் என்று நினைக்கிறோமோ அவர்கள் அனைவரையும் உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய மனநிலை எங்களுக்கு கொடுப்பீராக. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு இருக்கவும், ஒவ்வொரு நாளும் தீமைக்கு பதில் தீமை செய்யாதபடி எல்லா மனிதருக்கும் நலமென கருதுபவற்றை பற்றி எண்ணவும், ஆண்டவரே முடிந்த வரைக்கு அமைதியோடு மற்றவர்களோடு வாழவும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அருளையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நடக்கவும், தாழ் நிலையிலே ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இதோ அனைத்து பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இயேசு என்கின்ற பெயரினால் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறார்களே, அவருடைய பாவங்களும் குற்ற பலிகளையும் நான் மன்னிக்கிறேன் சுவாமி. உமது பெயரினால் நீர் அவர்களை மன்னித்து அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய ஒழுங்குகளை அவர்கள் கடைபிடிக்கவும் 10 கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.